ஒருவர் உங்களை உண்மையாக நேசிக்கிறாரா என்பதை அறிவது மிக மிக முக்கியமானது. ஏனெனில் உண்மையான அன்பு என்றது மரியாதை மற்றும் பரஸ்பர புரிதலை அடிப்படையாக கொண்டது. உண்மையான அன்பின் அடையாளம் என்றதே அவங்களுடைய நடத்தையில் அது தெரிஞ்சிடும். இதில் முதலாவது என்னென்னா, உங்கள் உணர்வுகளை அவங்க மதிப்பாங்க. உங்கள் உணர்வுகளை அவங்க எப்படி மதிக்கிறாங்கன்னா, அவங்க உங்களை கவனிக்கிறாங்க. உங்களை யார் கவனிக்கிறாங்களோ அவங்க உங்கள் உணர்வுகளை மதிப்பாங்க. நீங்கள் வருத்தப்படும் போதோ, கவலைப்படும் போதோ, துன்பப்படும் போதோ அதுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. உங்களை அரவணைப்பாங்க. உங்கள் கூடவே அவங்க பயணிப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான நேரத்தில் அதை உங்களோட பகிர்ந்து கொள்வாங்க. அதை அவங்களும் கொண்டாடுவாங்க. ரெண்டாவது, அவங்க உங்களுக்காக நேரம் ஒதுக்குவாங்க. தங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரமான மிக முக்கியமான சுவாரஸ்யமான நேரங்களையெல்லாம் உங்களோடு செலவிட முயற்சி செய்வாங்க. உங்கள் தேவைக்கு முன்னுரிமை அளிப்பாங்க. அவங்க எவ்வளவுதான் பிஸியான ஆட்களாக இருந்தால் கூட அவங்க டைம் டேபிளில் உங்களுக்காக ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக உங்களை அவங்க எல்லா சூழ்நிலையிலையும் ஏற்றுக்கொள்ளுவாங்க. உங்களோட நல்ல குணங்களோடையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளோடையும் அவங்க உங்களை ஏற்றுக்கொள்ளுவாங்க. உங்களை இருக்கிற ஏதாவது ஒரு தீய விஷயங்களை அவங்க உங்களுக்கு சொல்லி உங்களை வழி நடத்துவாங்க. உங்கள் தனித்துவத்தை அவங்க மதிப்பாங்க. அதே நேரத்தில் அதுக்காக உங்களை பாராட்டவும் செய்வாங்க. அடுத்தது நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மை. உண்மையாக இருப்பாங்க. அவங்க தங்க உணர்வுகள், கவலைகள் மற்றும் கனவுகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஆசைகள், பேராசைகள் எல்லாத்தையுமே உங்க கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவு செய்வாங்க. அது உங்கள் தொழிலோ, உங்கள் வாழ்க்கையோ, உங்கள் முன்னேற்றமோ எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட உங்களுடைய முயற்சிகளுக்கு அவங்க ஒத்துழையாக இருப்பாங்க. உங்கள் கனவுகளை நிறைவேற்ற உதவுவாங்க அல்லது உங்கள் முயற்சிகளை ஊக்குவிப்பாங்க. அடுத்ததாக பரஸ்பர மரியாதை. உறவுல மரியாதை மிக முக்கியமானது. அவங்க உங்கள் எல்லைகள் அதை தாண்டி உங்களை நேசிப்பாங்க. உங்கள் கருத்துக்களை அவங்க கேட்பாங்க, பதில் சொல்லுவாங்க, மதிப்பாங்க, உங்கள் முடிவுகளை ஏற்றுப்பாங்க. உங்களுக்காக அடுத்தது உங்களுக்காக தியாகம் செய்வாங்க. உங்கள் நலனுக்காக தங்க சுயநலங்களை தியாகம் செய்வாங்க. உங்களுக்காக உதவுவாங்க. அவங்க தங்க வசதிகளை கூட உங்களுக்காக தியாகம் செய்வாங்க. அடுத்ததாக உங்களுக்காக உங்களை அவங்க பாதுகாப்பாங்க. அவங்க உங்களை நலன்களை பற்றி கவலைப்படுவாங்க. உங்கள் சிரமத்தில் இருக்கும்போது உங்களுக்காக உதவுவாங்க. உங்கள் கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் அவங்க உங்களுக்கு தோள் கொடுப்பாங்க. அடுத்தது உங்களுடன் அவங்க எதிர்காலத்தை பற்றி பேசுவாங்க.
உங்களோட அவங்க எதிர்கால திட்டங்களை பற்றி பேசும்போது இந்த உறவு நீண்ட காலம் தொடரும் என்றதை உங்களால் உணர முடியும். எதிர்கால இலக்குகள் பற்றி, குடும்பம் பற்றி, பொறுப்புகள் பற்றி, இனி நடக்க போகிற நிகழ்வுகள் பற்றி, நினைவுகள் பற்றி எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. அடுத்ததாக உங்களை மகிழ்விக்க முயற்சிப்பாங்க. அவங்க உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஆசைப்படுற பெரிய விஷயங்கள் வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நினைவு வச்சு, அந்த நாட்களை நினைவு வச்சு, அந்த நேரங்களை நினைவு வச்சு, அந்த நேரங்களில் உங்களை அவங்க மறக்காமல் நினைவுபடுத்துவாங்க, மகிழ்ச்சிப்படுத்துவாங்க. அடுத்ததாக உங்களுக்காக அவங்க போராடுவாங்க. உங்கள் துயரமான நேரங்களில், சிரமமான நேரங்களில் உங்களுடன் கூட இருந்து உங்களுக்காக போராடுவாங்க. என்னதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த உறவை காப்பாற்றுறதுக்காக அவங்க முயற்சிப்பாங்க. அடுத்தது உங்களை தங்க வாழ்க்கையில் ஒரு பகுதியாக வச்சுருப்பாங்க. அவங்க தங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர், தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் உங்களை அடையாளப்படுத்துவாங்க. உங்களை பற்றி புகழுவாங்க. உங்களை எல்லாரையும் விட முக்கியமான நபராக காமிப்பாங்க. அடுத்தது உங்களுக்காக காத்திருப்பாங்க. உங்கள் தயக்கங்கள், உங்கள் தேவைகள், உங்கள் தற்போதைய சூழ்நிலைகள், உங்கள் வாழ்க்கையை புரிந்து கொண்டு, உங்கள் கவலைகளை புரிந்து கொண்டு, உங்கள் தயக்கங்களை புரிந்து கொண்டு, உங்களை மதித்து உங்களுக்காக காத்திருப்பாங்க. அடுத்தது உங்களை தங்களுடைய முன்னுரிமையாக்குவாங்க. உங்கள் தேவைகள், விருப்பங்கள் எதுக்கு முக்கியத்துவம் அளிப்பாங்க. தங்களுடைய நேரங்களை உங்களுக்காக செலவிடுவாங்க. கடைசியாக உங்களை சில இடங்களில் மன்னிப்பாங்க. அந்த உறவை மேம்படுத்துறதுக்காக முக்கியமாக இந்த மன்னிப்பை அவங்க வழங்குவாங்க. சிறிய தகராறுகளுக்காகவும் பிரச்சனைகளுக்காகவும் அவங்க உங்களை ஒதுக்க மாட்டாங்க. அவங்களே வந்து சமாதானம் செய்வாங்க. ஒருவர் உங்களை உண்மையாக நேசிக்கிறாரா என்பதை அறிய அவர்களின் செயல்கள், மரியாதை மற்றும் அவர்கள் மீதான அக்கறை ஆகியவற்றை கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். உண்மையான அன்பு என்பது பரஸ்பரம் மற்றும் மரியாதை, நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது தான். கடைசியாக ஒன்று, உண்மையான அன்பு என்பது அவங்க சொல்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி செயலும் ஒத்து போகும். ரொம்ப நன்றி.